Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆர்த்தி ஜெயம் ரவி சினிமா நடிகை அவருங்க விஷயம் வந்து ரொம்ப லென்த்தாக அப்படியே போய்கிட்டு இருக்கு. அந்த லென்த்துக்கு பின்னாடி என்ன இருக்குது கொஞ்சம் உரசி பார்ப்போம் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்கோம். இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஜெயம் ரவி, அவர் பேர் தான் ரவி. அவர் நடிச்ச அந்த ஜெயம் அந்த படத்தை ரொம்ப ஹிட். அதான் அவரோட ஃபர்ஸ்ட் படம். ஸோ அதனாலதான் அவருக்கு ஜெயம் ரவி அப்படின்ற பேர் வந்துச்சு.
ஆனா நீங்க சூப்பர் தகவல் சொல்றீங்களே, இந்த தகவலுக்காக அந்த பேட்டி
அப்படி இல்லைங்க. அவர் வந்து ஜெயம் ரவி அப்படின்னு ரொம்ப ஃபேமஸ், அதனாலதான் அவர் வந்து
இப்ப இந்த தகவல் தேவை பார்வையாளர்களுக்கு.
ஏங்க கொஞ்சம் சொல்ல விடுங்க. அவர் வந்து ஒரு ப பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு ஆர்த்தி. ஆர்த்தியும் வந்து சுஜாதா விஜயகுமார்னு சொல்லி ஒரு ப்ரொடக்ஷன், அவங்க அம்மா வந்து தான் அந்த ப்ரொடக்ஷன் நடத்துறாங்க. அவங்க அம்மா பேரு சுஜாதா விஜயகுமார், ஆமா, அவங்க வந்து ப்ரொடியூசர்.
சினிமா தயாரிப்பாளர்.
அவங்க அவங்க வந்து வீராப்பு அப்படிங்கிற படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து குஷ்புவோட நெருங்கிய தோழி. அதனாலதான் அவங்க ஹஸ்பண்ட் சுந்தர்சியை வச்சு வீராப்புங்கிற படத்தை ஃபர்ஸ்ட் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாங்க. பட் ஆனா அதுல அவங்க நல்லா அறியப்பட்டாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் குஷ்புவோட பழக்கத்துலதான் வந்து ஆர்த்தி ஜெயம் ரவி மீட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள காதலிச்சு அதுக்கப்புறம் அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் எதிர்ப்பு இருந்தது போல இருக்கு ஜெயம் ரவி வீட்டுல இவங்களை திருமணம் பண்றது இல்ல. அது ஏன்னா அவங்க அவங்களும் சினிமா துறையில இருக்கிற இருக்கிறதுனால அப்படின்னு ஒரு செய்திகள் அப்போ வந்தது. ஆனா அதுக்கப்புறம் அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, ரெண்டும் பையன் தான். எப்படி இப்போ ஒரு பதிமூணு பத்து அவங்க ஒரு பத்து வயசு அந்த மாதிரி இருக்கலாம் அவ்வளவுதான் இருக்கும் அந்த பசங்களுக்கு.
இருக்கலாம்
இப்போ வந்து திடீர்னு வந்து ஜெயம் ரவி வந்து ஜெயம் ரவியோட முன்னாடி உள்ள பேட்டிகள் எல்லாம் பார்த்தோம்னா அவர் எந்த அளவுக்கு தன்னோட மனைவியை லவ் பண்றாரு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஒரு பேட்டியில வந்து கேட்பாங்க, நீங்க வீட்டுக்கு செல்லமா, அவர் தான் வீட்டுக்கு கடைசி, அவரோட அண்ணன் தான் டாக்டர் ராஜா. சோ அப்ப வந்து சொல்லுவாங்க, ஆமா நான் தான் வீட்டுக்கு கடைசி, அதனால நான் ரொம்ப
அந்த வந்து அந்த பத்திரிகையாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த தகவல் வந்து நாட்டுக்கு முக்கியமான தகவல்.
ஆமா இல்ல, ஆமா அப்படிதான் அவங்க நினைச்சு கேக்குறாங்க.
அப்படி இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதையும் கேட்டுக்கிட்டு இருக்கவங்க என்ன
அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா இது இது வந்து சோசியல் மீடியால பயங்கர இம்பாக்டா போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம இதை எடுத்து பேசுறோம் பேசுறோம். அப்படி சொல்லும் போது அப்ப உங்க ஒய்ஃப் யாருக்கு செல்லம்னா என் ஒய்ஃப் வந்து எனக்கு செல்லம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி எனக்கு செல்லம் அப்படிங்கிற மாதிரி.
அவங்களுக்கு செல்லம், அவங்க
இல்ல அந்த அளவுக்கு அவரோட காதலை வந்து வெளிப்படுத்தி ஆமா, அந்யோன்யமா இருக்கு.
அந்யோன்யமா இருந்திருக்காங்க.
எல்லா எல்லா திரைப்பட விழாக்கள்லயுமே அவர் ஒய்ஃபை வந்து அவர் முன்னிறுத்தாமலாம் கிடையாது. இன்னொன்னு, அவர் ஒய்ஃபும் வந்து சோசியல் மீடியால இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பரிச்சயமானவங்க. ஏன்னா அவங்க ஒரு ஃபேஷன் டிசைனர், அவங்க ஒரு ஃபேஷன் கம்பெனி கூட வச்சிருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு வந்து ஜெயம் ரவிக்கு உள்ள ஃபாலோவர்ஸை விட அவங்களுக்கு இன்ஸ்டால அதிக ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
அப்போ வந்து சோசியல் மீடியால கடை நடத்திருக்காங்க.
ஆஹ் நடத்திருக்காங்க நிச்சயமா தான். ஏன்னா அவங்க அவங்க போட்டு வர காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நடிகைகள் கூட போட்டு வர மாட்டாங்க. எல்லா விழாக்களுக்குமே அவங்க போட்டு வர காஸ்டியூம்ஸ் வந்து அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்.
அதாவது இவங்க அவங்க வந்து தன்னை காட்சி பொருளாக்குறாங்க.
அந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபேஷன் டிசைனர் அவங்க.
அதாவது நடமாடும் ஃபேஷன் கடையா வராங்க, வாங்க நான் எப்படி போட்டிருக்கேன் என் கடைக்கு வாங்க, என்ன பாருங்க என் கடைக்கு வாங்க.
ஆமா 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 உண்மைதான். அவங்க வந்து ரொம்ப கிரேட் பிசினஸ் உமனா இருந்திருக்காங்க அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ம்
அந்த மாதிரிதான் அவங்க போயிட்டு இருக்காங்க. திடுதிப்புன்னு வந்து அதாவது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா அஜித் ஷாலினி, சூர்யா ஜோதிகா இந்த மாதிரி கப்புள்ஸ்க்கு இடையில வந்து ஜெயம் ரவி ஆர்த்தி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆஹ் அவங்க வந்து நல்லா இருந்துகிட்டு இருந்தாங்க.
ம்
திடீர்னு ஒரு கட்டத்துல வந்து ஜெயம் ரவி வந்து டிவோர்ஸ்ன்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. எனக்கு ஆதரவு அது அவங்க அவர் வந்து பப்ளிக்கா தன்னோட ரசிகர்களுக்கு அறிவிச்சிருக்காரு, இந்த மாதிரி நான் வந்து ஆர்த்தி விவாகரத்து பண்ண போறேன், எனக்கு அதே அன்பும் ஆதரவும் நீங்க தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆனா சட்டப்படி அப்படி வந்து அறிவிக்க வேண்டிய தேவை இல்லைல்ல.
இல்ல இல்ல அது தேவை கிடையாதுங்க. அது
சட்டப்படி எப்படி எப்ப அறிவிக்கலாம்? எப் எப்ப அறிவிக்கலாம்?
இல்ல அது இப்போ விவாகரத்து நான் பண்ண போறேன்னு அறிவிக்கிறது வந்து சட்டப்படி எல்லாம் ஒன்னும் தேவை கிடையாது.
அது பிரச்சனை ஆ
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அறிவிக்க கூடாதுன்னு இது நீங்க அறிவிக்க கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
இல்லை
அவரு வந்து அவர் ரசிகர்களுக்கு தான் சொல்றாரு.
சொல்றாரு.
அவர் ரசி இப்ப அவர் கல்யாணம் ஆக போகுதுன்றத அவர் ரசிகருக்கு சொல்றாரு. இன்னார நான் திருமணம் பண்ண போறேன்ற அறிவிக்கிற மாதிரி இன்னார நான் பிரிய போறேங்கிறத அவர் அறிவிக்கிறாரு. இதுல ஒண்ணும் இல்ல.
ம்
ஆர்த்திக்கு அவர் நிச்சயமா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருப்பாரு.
ம் ம்
அவர் ஃபைல் பண்ண ஒரு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிட்டு தான் டிவோர்ஸே ஃபைல் பண்ணிருப்பாரு. டிவோர்ஸ் ஃபைல் பண்ண உடனே வந்து கோர்ட்ல இருந்தே ஆர்த்திக்கு வந்து சம்மன் போயிருக்கும். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பொது வெளியில இந்த ப்ராசஸ் அவர் பண்ணிட்டு தான் நிச்சயமா பொது வெளியில தன்னோட ரசிகர்களுக்கு அவர் வந்து சொல்லியிருப்பாரு.
போயிருப்பார், சொல்லியிருக்காரு.
ஆனா ஆர்த்தி உடனே வந்து இது எனக்கு தெரியாம நடந்தது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம் ஆனால் டைவோர்ஸு ஆனால் டைவோர்ஸ் வந்து நான் உங்களை பண்ண போகிறேன் அப்படின்னா நான் உங்ககிட்ட சொல்லிட்டு பண்ணணுமா என்ன?
எனக்கு தெரியப்படுத்தணும், என்கிட்ட சொல்லிட்டு பண்ணணுமா அப்படிங்கிறது எனக்கு என்கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணணும் அதெல்லாம் எந்த வித அவசியமும் கிடையாது.
அதை எப்படி தெரியப்படுத்தணும்?
அதாவது ஒரு கணவன் மனைவி இருக்காங்க இல்லைங்க, அவங்க பிரிய போறாங்க. அவங்க பிரிய போறது அவங்களுக்கே உள்ளார்ந்து தெரிஞ்சிடும். எப்படி நம்ம ஆமா சண்டை வந்துரும் அவங்களுக்கே, அந்த கணவன் மனைவிக்கு அவங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ம் அது சண்டை வந்துடும்.
தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க ஆட்டோமேட்டிக்காவே செப்பரேட் ஆயிடுவாங்க.
ம்
அப்படியே வீட்டுக்குள்ள ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலுமே விவாகரத்துக்கு நம்ம வந்து மனு தாக்கல் பண்ணலாம். எப்பன்னா நம்ம வந்து ஒரு வழக்கறிஞர்கள் மூலியமா அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு அனுப்புவோம் அறிவிப்பு அனுப்புவோம்.
நோட்டீஸ். ம்
இந்த மாதிரி உங்களை நான் விவாகரத்து பண்ண போறதா இருக்கேன் அப்படின்னு, அதுல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பலாம். அவங்க ஏதாவது சொல்லலாம்.
அப்போ அப்படி வந்து இவர் நம்ம ஜெயம் ரவி வந்து அனுப்பியிருப்பாரு.
நிச்சயமா அனுப்பியிருப்பாரு. நிச்சயமா ஒரு லீகல் நோட்டீஸ், அதாவது ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பியிருப்பாரு.
சரி, அப்போ இப்படி அனுப்பிட்டாரு. இந்த அம்மாவுக்கு வந்து சேர்ந்துருக்கோம். வரு வந்த லெட்டர் வந்து சேர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருக்கு இடையில டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு, வந்திருக்கணும்.
வந்துருச்சு.
ஆனா இப்ப அப்படி வந்ததுக்கு அப்புறம் இவங்க ஏன் வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அனுப்புறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன், அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல அவங்க வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க, டிஸ்கஷன் நடந்திருக்கு. அது ஏன்னா அது ஜெயம் அவங்களோட ஸ்டேட் ஜெயம் ரவி ஸ்டேட்மெண்ட் இல்ல, அவங்களோட ஸ்டேட்மெண்ட்லயே அது இருக்கு. நான் வந்து மனம் ஒத்து பிரியறதுக்கு ஒத்துக்கல, நான் சேர்ந்து வாழதான் விரும்புறேன் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்திருக்காங்க.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெயம் ரவி ஆல்ரெடி இனிஷியேட் பண்ணி பேசியிருக்காரு, மியூச்சுவலா போறதுக்கு, அதாவது மனம் ஒத்து பரஸ்பரமா பிரிஞ்சிடலாம், பிரச்சனைகள் வேண்டான்னு ஜெயம் ரவி சொல்லியிருக்காருங்கிறது அவங்களோட ஸ்டேட்மெண்ட் வழியாவே நம்மளுக்கு தெரியுது.
ம் ம்
இது யாருமே சொல்ல வேண்டியதில்லை, அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை படிச்சாலே தெரிஞ்சிடும்.
சொல்லுது,
ஆனா இவங்க தான் வந்து ஜெயம் ரவி கிட்ட டிவோர்ஸ் கொடுக்காம அதை வந்து இவங்க வந்து ஸ்டாப் பண்றாங்க, காலம் கடத்துறாங்க.
காலம் கடத்துறாங்க. அப்
ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க காலம் கடத்துறாங்க.
இப்போ ஜெயம் ரவி சொல்றாரு, இந்த அம்மா வந்து தன் மனைவி, அதாவது பிரிய போகிற தன் மனைவி வந்து தன்னை கண்ட்ரோல் பண்ணாங்க, என் பர்ஸ் முதற்கொண்டு அவங்ககிட்ட தான் இருந்தது.
ஆமா அவரு ஆமா அப்படி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது அவங்க மாமியாரோட ப்ரொடக்ஷன்ல தான் அவரு நடிச்சிருக்காரு.
நடிச்சிருக்காரு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சைரன்ற ஒரு மூவி நடிக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறமா வந்து பூமி, ஆமா சைரன் நூத்தி எட்டுன்னு சொல்லி ஒரு மூவி அதான் அவர் பண்றாரு.
அந்த சைரனா நான் கேள்விப்படலைங்க. ம்
அதுக்கப்புறம் பூமி, அதுக்கப்புறம் அடங்கமறு, இதெல்லாம் அவங்களோட மாமியாரோட ப்ரொடக்ஷன்ல தான் வருது.
ம்
சோ அப்ப வந்து அந்த படங்கள் எல்லாமே தோல்வி அடைஞ்சதா இவங்க இவர்கிட்ட சொல்லியிருக்காங்களாம்.
ம்
ஆஹ் இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இவர் வந்து கணக்கு வழக்கு பார்த்ததுல அது வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. எப்படின்னா எக்கனாமிக்கலா வெற்றி அடைஞ்சிருக்கு, அது அது லாபம் கொடுத்துருக்கு.
ம்
சோ பொய் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆஹ் அதே மாதிரி வந்து எனக்குன்னு ஒரு டெபிட் கார்டு இருக்காது, எனக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் கிடையாது, எனக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான். ஆனா ஆர்த்திக்கு மட்டும் தனியா பேங்க் அக்கௌண்ட்லாம் இருக்கு. அவங்க என்ன செலவு பண்ணாலுமே வந்து எந்த வித கணக்கும் அவங்க சொல்ல வேண்டியதில்லை. ஆனா நான் ஒரு காஃபி சாப்பிட்டா கூட, நான் ஒரு டீ சாப்பிட்டா கூட நான் ஸ்வைப் பண்ணேன்னா அவங்களுக்கு மெசேஜ் போயிடும்.
ஆனா இது ஒரு சினிமா நடிகர், ஒரு ஸ்டாரு, நிறைய ரசிகர்கள் வச்சிருக்காங்க.
ஆமா, இது நம்மளுக்கு நம்ப முடியாம தான் இருக்கு.
ம்
ஆனா சோசியல் மீடியால இன்னும் பழைய வீடியோஸ், அதாவது அவர் வந்து திரைப்பட விழாக்கள்ல பேசின வீடியோஸ் இப்ப எடுத்து போடுறாங்க. ஒரு திரைப்பட விழால வந்து, அதாவது இந்த லாஸ்டா மணிரத்னம் படத்துல நடிச்சாரு இல்லையா, பொன்னியின் செல்வன், அந்த படத்துல நடிக்கும் போது விக்ரமன் விக்ரம் இருக்கார் இல்லையா, அவரு கூட அவங்க ஷூட்டிங்ல இருக்கும் போது ஏதோ ஒரு இதுக்காக விக்ரம் போய் அவர்கிட்ட காசு கேட்டிருக்காரு.
பொன்னியின் செல்வன்.
அவரு சும்மா அது விளையாட்டா சொன்னது, அது விக்ரம் விளையாட்டா சொன்னது, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே இவர் வந்து இல்லைண்ணா என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க ஒய்ஃப் கிட்ட போயிட்டு ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்ததாக விக்ரம் மேடையில கிண்டலா சொன்னது வந்து இப்ப ரொம்ப வைரலா இருக்கு. ஒருவேளை ஜெயம் ரவி சொன்னது உண்மையா இருக்குமோ அப்படின்னு இப்ப கொஞ்சம் அது வைரலா போய்கிட்டு இருக்கு.
ம்
இருக்கலாம். ஏன்னா இப்போ உள்ள நீங்க லாஸ்ட் ஒரு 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 தனியார் தொலைக்காட்சியில, அதாவது விஜய் டிவில நீயா நானான்னு ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடந்தது.
ஆனா நீங்க ரொம்ப பப்ளிக்கான சேனல் மாதிரி ஆயிட்டீங்க போல தெரியுது. தனியார் தொலைக்காட்சியிலன்னு சேனல்காரங்க மாதிரி சொல்றீங்க. சொல்ல விஜய் டிவின்னு.
அதான் சொல்லிட்டேன் இல்லைங்க, அடுத்த வாரத்து விஜய் டிவின்ட்டு. அதுல வந்து நீயா நானா நிகழ்ச்சியில வந்து ஒரு பக்கம் வந்து படித்த பெண்கள், இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு பக்கமும் படித்த பெண்கள் தான், நிறைய படித்த பெண்கள்.
என்ன படிச்ச, என்னதான் எதை படிச்சாங்க?
ஏதாங்க படிப்பாங்க, குமுதமும் ஆனந்த விகடனையும் படிப்பாங்க. படிப்பு தாங்க, பிஎஸ்சி எம்எஸ்சி எம்டெக் இந்த மாதிரி பிஇ அந்த மாதிரி படிச்சவங்க தான்.
காலேஜுக்கு போய் படிச்சிருக்காங்க. அவ்வளவுதான். ம்
அப்ப அது மாதிரி படித்த பெண்கள் ஒரு பக்கமும், இந்த பக்கமும் படித்த பெண்கள் தான். ஆஹ் படித்து வேலைக்கு போற பெண்கள், படித்து வீட்டுல இருக்க பெண்கள், அதான் ஹோம் மேக்கர். அவங்க இந்த படிச்சவங்க எல்லாருமே சொல்றாங்க, ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, என் ஹஸ்பண்டை பாத்துக்கிறது, அதாவது தலையை பிடிச்சி விடுறது, காலை பிடிச்சி விடுறது, இதுதான் எனக்கு இது அதுன்னு சொல்றாங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்து அவர் வந்து எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாரு, ஆனாலும் பண்ணலனாலும் நான் அவருக்காக வந்து செய்யறது அவர் ரசிப்பாரு.
அவர் அப்படி தலையாட்டம்னா வலிக்காங்க தலை அப்படின்னு, காலை அப்படி நீட்டம்னா கால் வலிக்காங்க.
ஆஹ் அந்த மாதிரிதான். அது கேட்கறதுக்கு அது கேட்கறதுக்கு நம்மளுக்கு வந்து வெளியில இருந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்கே அப்படின்னு தோணுனாலுமே அந்த ஹஸ்பண்ட் நிலையில இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஹஸ்பண்ட் கிட்ட இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா, நான் எம்டெக் படிச்சிருக்கேன், உனக்காண்டி தான் நான் வேலைக்கு போல அப்படின்னு சொல்லி பொசசிவ்லயே சாவடிப்பாங்க.
ம்
உனக்காக தான் நான் வேலைக்கு போல, உனக்காக தான் நான் உன் காலையே புடிச்சு விடுறேன், உனக்காக தான் உன் தலையே புடிச்சு விடுறேன். அவர் ஆபீஸ் விட்டு இப்படி வெளியில போனா போதும் ஒரு கால் அடிச்சிருவாங்க, தெருவு தாண்டிட்டியா, மூட்டு சந்து திரும்பிட்டியா, ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் சொந்த சொந்த அனுபவம் இருக்கும் போல தெரியுது.
அதெல்லாம் சொந்த அனுபவம் எல்லாம் கிடையாது. இப்படிதான் வந்து அந்த படித்து வீட்டுல இருக்கக்கூடியவங்க பொசசிவ். அப்ப நான் படித்து வீட்டுல இருக்கக்கூடியவங்கன்னு கூட சொல்லல, அந்த நிகழ்ச்சியில வந்ததுனால சொல் சொல்றேன். இப்ப இருக்க பெண்கள் வந்து அவ்வளவு பொசசிவ்னஸ் வந்து கணவன் மேல வச்சிருக்காங்க. ஆனா அவங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா கணவன்மார்கள் வந்து இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் போகணும், இங்க இப்படி இந்த ட்ரெஸ் தான் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு ஒரு சினிமாக்கு போறது கூட.
ம் ஸோ அப்போ நீங்க சொல்றது வந்து ஆணாதிக்கத்தை விட பெண்ணாதிக்கம் இருக்குங்கிறீங்க.
ஆஹ் நிச்சயமா இப்ப வந்து இப்ப இருக்கிற சூழல்ல ஆஹ் ஆணாதிக்கமும் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஆணுக்கும் பேச வேண்டிய தேவை வந்திருக்கு அப்படின்னு சொல்றேன். அது இது வந்து இந்த மிடில் கிளாஸ், அதான் அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அது வந்திருக்கு.
அப் அப்போ வந்து உங்களை வந்து ஆண் உரிமை ஆர்வலர் அப்படின்னு இனிமே சொல்லலாம்.
அப்படி இல்லை, யாரோட உரிமை மறுக்கப்பட்டாலும் அங்க நம்ம குரல் கொடுக்கணும், அவ்வளவுதான். இது ஆண் உரிமை ஆர்வலர்லாம் கிடையாது.
ம்
பெண்ணுக்கு இப்பவும் எல்லா கொடுமைகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. பெண்ணுக்கு கணவன்மாரால இப்பயும் அபியூஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனாலதான் இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆக்டுங்கிறது வந்து இன்னைக்கு வந்து கூடிக்கிட்டே தான் போகுது, குறையெல்லாம் கிடையாது. டேட்டா எடுத்து பார்த்தா தெரியும், கூடிக்கிட்டே போகும். அஹ் இப்படி வந்து ஆண் ஆஹ் அதாவது ஆண் ஆதிக்கம், அதாவது சாரி பெண் ஆதிக்கம் அப்படி வந்திருந்தா டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து குறைஞ்சிருக்கும். இது ஒரு பக்கம் வளர்ற மாதிரி இதுவும் ஒரு பக்கம் வளருதுன்னு தான் நான் சொல்றேன்.
வளருது. இப்போ நம்ம நம்ம யாரு நம்ம இந்த நாட்டாம நடிகர், அவர் பேர் என்னது, சரத்குமார்.
சரத்குமார். உம் உம்
மாமியாட்ட அட்வைஸ் கேட்பாரு, என்ன மாமியா கட்சி தொடங்கலாமா?
மாமியார் நீங்க முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிடுவாங்க.
ஆமா முதலமைச்சர் ஆகணும் மாப்பிள்ள, நீங்க தான் அடுத்த முதலமைச்சர், ஒழுங்கா போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு.
சரி. உம்
ஆனா இவர் அட்வைஸ் கேட்டா தான் மாமியா சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஜெயம் ரவி விஷயத்துல
ஆமா, அதாவது அட்வைஸே கேட்க வேண்டியது இல்ல போல இருக்கு. ஆஹ் அவங்க மாமியாரும் அவங்க ஒய்ஃபும் தான் வந்து, அதாவது அவரு சொல்ற பொது வெளியில உள்ள தகவலை வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே ஜெயம் ரவி தான் விக்டிமா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து, ஏன்னா இப்ப ஆர்த்தி வந்து இப்ப அவங்க சொல்றாரு, அவர் சொல்றாருங்க இந்த மாதிரி டெபிட் கார்டு யூஸ் பண்ண முடியாது, நான் அனுப்புனாலுமே ஒரு மெசேஜ் வந்து ஆர்த்திக்கு போயிடும், அதை மறுத்து தானே அவங்க அறிக்கை விடணும். அப்படிலாம் கிடையாது, அவங்க எதுவுமே பேசல.
அதை ஒன்றும் பேச அவங்க ஒன்றும் பேசவே இல்லை,
அவரோட சம்பளம் சம்பளம் எல்லாமே பிக்ஸ் பண்றது எல்லாமே ஒய்ஃப் தான், மாமியார் தான், எதையுமே மறுக்கல அவங்க.
அதையும் மறுக்கலை.
அதாவது ஜெயம் ரவி வச்ச குற்றச்சாட்டு எதையுமே மறுக்காம அவங்க ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க, நான் ஜெயம் ரவியோட சேர்ந்து வாழணும், ஜெயம் ரவியோட ஜெயம் ரவி வந்து என்னை கலந்துக்காம அந்த விவாகரத்து முடிவு எடுத்துட்டாங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான்.
அதனால நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்.
ஆமா, இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வேற வேற விதங் விதமா சொல்றாங்க. குழந்தைகள் இருக்கு, குழந்தைங்களோட எதிர்காலத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வேற வேற விதமா வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் விடுறாங்க. அப்படி பார்க்கும்போது உண்மையிலே ஜெயம் ரவிக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு, ஜெயம் ரவி பக்கம் தான் நியாயம் இருக்கு அப்படின்னு தோணுது.
பாதிக்கப்பட்டிருக்காரு.
ஆஹ் நிச்சயமா பாதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது அருள்மொழிவர்மனுக்கே பாதிப்பு வந்துச்சுன்னா இங்க இருக்க சாதாரண ஆட்களை நீங்க யோசிச்சு பாருங்க. ஆனாடப்பட்ட ராஜராஜ சோழனுக்கே பிரச்சனை, என்ன சொல்றது பாருங்க. மனைவினா வந்து ஆஹ் ஒரு ஒரு இல்வாழ்க்கைக்குள்ள போறோம்னா கணவன் மனைவி யாருமே டாமினேட் பண்ணக்கூடாது. ரெண்டு பேருமே வந்து நண்பர்களா இருந்தா மட்டும்தான் அந்த வாழ்க்கை வந்து போகுமே தவிர்த்து, நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் சொல்றாங்க, குழந்தைங்களுக்காக நீங்க பாக்கணும், குழந்தைங்களுக்காக சகிச்சுட்டு வாழணும். அப்படித்தான் பல நூறு ஆண்டுகளா பெண்கள் குழந்தைகளுக்காக வாழ்ந்து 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 வாழ்ந்துதான் பெரிய பெரிய கொடுமைகளை அனுபவிச்சுதான் இந்த மண்ணுல புதைஞ்சு போயிருக்காங்க. இன்னும் குழந்தைங்களை காமிச்சு அதே பிரச்சனையை, அதாவது நான் பெண்கள் அனுபவிச்ச பிரச்சனையை ஆண்கள் தலைமையில தூக்கி வைக்கிறதும் தவறுதான். அனுபவிச்சவங்க அதை தூக்கி வைக்க கூடாது.
ஆனா இவ்வளவு இருக்கு. இன்னொன்று வந்து டைவர்ஸுங்கிறது இன்னைக்கு சட்டப்படி லீகல். ஒருத்தர் வந்து பிடிக்கலைன்னா பிடிக்கல தான், அதுக்கு நீங்க காரணங்களே சொல்ல வேண்டியதில்லை.
ஆஹ் அதுல இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. குழந்தையிலயுமே வந்து சென்டிமெண்டா சொல்லும் போது நம்மளுக்கும் வந்து ஆமா இல்ல குழந்தை தானே அப்படின்னு நம்மளுக்கு தோணலாம். ஆனா நம்ம வீட்டு குழந்தைக்கும் அவங்க வீட்டு குழந்தைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவங்க பிரிஞ்சாலும் பிரியலனாலும் அந்த குழந்தைங்களுக்கு பெருசா எந்த வகையிலுமே பாதிப்பு நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு மாதிரி ஆக போறது இல்ல. ஏன்னா ஆமா பா ஏன்னா நம்ம வீட்டு குழந்தைக்கு வந்து பெண் வந்து சம்பாதிக்காம கூட இருக்கலாம், அல்லது அந்த அளவுக்கு நம்மளுக்கு பினான்சியல் ஸ்டேட் ரெண்டு பேருக்குமே ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து பினான்சியல் ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து இல்லாம இருக்கலாம்.
பாதிப்பு இருக்கும், ஆனா நம்ம வீட்டு குழந்தைக்கு இருக்கிற பாதிப்பு அந்த வீட்டு குழந்தைக்கு இருக்காது.
அப்போ வந்து அந்த குழந்தை வந்து இயல்பாவே பாதிக்கப்படும். ஆனா அங்க அப்படி கிடையாது. எப்படினாலும் அந்த குழந்தைய டேக் கேர் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட சொத்துகள் இருக்கு. யாரோ ஒருத்தவங்க வந்து டேக் கேர் பண்ணி நல்ல நிலைமையில தான்.
ரெண்டு தரப்புக்கு இருக்கு.
ஆமா, ரெண்டு தரப்புக்கும் இருக்கு. பெண் கிட்ட வளர்ந்த சட்டப்படி பதினெட்டு வயசு வரைக்கும் பெண் கிட்ட தான் வளரும் குழந்தை. வீட்லயே வந்து ரெண்டு கணவன் மனைவி ஒன்னா இருந்தாலுமே, மனைவி வேலைக்கு போற மனைவியா இருந்தாலுமே அந்த குழந்தை மனைவி கிட்ட தான் வளருது பதினெட்டு வயசு வரைக்கும்.
ம்
ஆண் அந்த அளவுக்கு டேக் கேர் பண்ணிக்கிறது இல்ல. அதனால இயல்பா அந்த குழந்தைங்களுக்கு வந்து பெரிதளவுல பாதிப்பு இருக்காது,
ஸோ ஸோ இப்போ எந்த காரணத்தை வைத்தும் ஆர்த்தி வந்து ரவிக்கு டிவோர்ஸ் கொடுக்கறத மறுக்க முடியாது.
மறுக்க முடியாது
ஆனால் ஒரு காரணம் அவங்க வச்சிருக்காங்க, டெபிட் கார்டு.
வச்சிருக்காங்க. ஆனா இவர் வந்து உறுதியா இருக்கிறாரு போல இருக்கு. இவரோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் படிக்கும் போது இவர் பக்கம் தான் நியாயம் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது.
சரி, இந்த விவகாரம் முடியுதோ இல்லையோ அது தொடரலாம். ஆனால் இந்த விவாகரத்தாவது சீக்கிரம் முடியட்டும், ஜெயம் ரவிக்காவது விடுதலை கிடைக்கட்டும்.
ஆமா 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 அழுத்தி சொல்லணும்னா ராஜராஜ சோழனுக்கு விடுதலை கிடைக்கட்டும்.
ராஜராஜ சோழன், அருள்மொழிவர்மன்,
ஆமா, அடுத்து செகண்ட் பார்ட் வரப்போகுது இல்ல. ஆமா, அப்பதானே
அந்த படம் வர்றது அந்த படம் வர்றதுக்கு முன்னாடியாவது ஜெயம் ரவிக்கு
அருள்மொழிவர்மனுக்கு விடுதலை கிடைக்கட்டும்னு சந்திப்போம்.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி.